9 கிரகங்களுக்கும் 3 3 நட்சத்திரங்கள் என்று 27 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. 9 கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் எத்தனை ஆண்டுகள் தசாபுக்தி அமைப்புகள் என்பது இந்த பதிவில் நான் பதிவிட்டிருக்கேன். ஸோ கேதுவுடைய அமைப்பு என்பது 3 நட்சத்திரங்களை கொண்டது. பொதுவாக 7 வருடங்கள் தான். சுக்கிரனுக்கு முழுமையாக 20 வருடங்கள் தசாபுக்தி செயல்படும். சூரியனுக்கு 6 வருடங்கள், சந்திரனுக்கு 10 வருடங்கள், செவ்வாய்க்கு 7 வருடங்கள், ராகுவிற்கு 18 ஆண்டுகள் தசாவும், குருவிற்கு 16 ஆண்டுகளும், சனிக்கு 19 ஆண்டுகளும், புதனுக்கு 17 ஆண்டுகளும் செயல்படக்கூடியது. ஒவ்வொரு கிரகங்களும் தனக்கான 3 நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு ராசி வீடுகளில் உள்ள ராசி பாதங்களில், நட்சத்திர பாதங்களில் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு விதமான அமைப்புகளையும் சுப கிரகங்கள், அசுப கிரகங்கள் என்று தனித்தனியாக பிரிக்கும் பட்சத்தில் இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு 5 ராசிகளுக்கு இடைப்பட்ட அமைப்பில், அதாவது திரிகோண அமைப்பில் தங்களுக்குள் தொடர்பு கொண்டு அமைந்துள்ளன. உதாரணத்திற்கு மேஷத்தில் அமைந்திருக்கும் மகம் அஸ்வினி நட்சத்திரம், சிம்மத்தில் மகம், தனுஷுவில் மூலம்.